வயிற்றுல அடிக்கடி வீக்கம், வாயு, மலச்சிக்கல் இதெல்லாம் ஏற்படும் போது இதை சாதாரணம்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னா குடல் புற்றுநோய், கல்லீரல் பிரச்சனைகள், இதய நோய் அபாயம் அப்படின்னு பெரிய பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் இதெல்லாம் விட்டுரும்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம வயிற்றை சுத்தமாக்கி ப்ளோட்டிங்கை முற்றிலும் தவிர்க்கும் வழியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு அடிக்கடி ப்ளோட்டிங் வருதா? உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கா? கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். முதல்ல கேஸ் ட்ரபிள்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. வயிற்றுல அதிகமாக வாயு உருவாகி அது ப்ளோட்டிங், அப்புறம் வந்து நிறைய பேர்த்துக்கு வலிக்கும், வயிறு எப்போவுமே அசௌகரியமாகவே இருக்கும். அதுக்கு பேர் தான் கேஸ் ட்ரபிள். சரி, இதுக்கும் மலச்சிக்கலுக்கு என்ன தொடர்பு? மலச்சிக்கல் வந்து அந்த மலம் வெளியேறாமல் வயிற்றுக்குள்ளே இருந்துச்சுன்னா வாயுவும் வெளியேறாது. மலச்சிக்கலும் மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் இந்த வாயு தொல்லைக்கு உங்களுக்கு காரணமாக இருக்குது. சரி, ஒரு நாளைக்கு எத்தனை முறை ப்ளோட்டிங் போகிறது சாதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி பத்துலேருந்து இருபது முறை வாயு வெளியேறுவது இயல்பான ஒரு விஷயம். ஆனால் அடிக்கடி வலியோடையும் அந்த வலி ஏற்படும் போது அந்த இடத்துல வீக்கமும் ஏற்பட்டு அதே மாதிரி வாயு வெளியேறும்போது கடுமையான ஒரு நாற்றம் ஏற்படுதுன்னா கண்டிப்பாக இது ஒரு அசாதாரணமான ஒரு விஷயம். இதோட விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செரிமான கோளாறு இருக்கும், இனிமேலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் குடல் சுவர்களில் வந்து அழுத்தம் ஏற்பட்டு அந்த அழுத்தம் மூலமாக புண்கள் வந்து அந்த புண்கள் குடல் புற்றுநோயாக மாறும் அபாயம் இருக்குது. நீண்டகால மலச்சிக்கலுக்கு குடல் புண்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், பாலிப்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது உள்ளுக்குள்ளேயே வந்து தோல் வந்து சின்ன சின்னதாக முட்டை முட்டையாக வளரும், அதுக்கு பேர் பாலிப்ஸ். அதுக்கப்புறம் அந்த குடலில் கேன்சர் வரும். ரொம்ப நாள் நாட்பட்ட புண்களில் ஜீன்கள் வந்து மாற்றம் அடையும் போது புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயம் கண்டிப்பாக இருக்குது. இப்போ இருக்கிற நிறைய பேர்த்துக்கு அதிகமாக புற்றுநோய் வர்றது இந்த மலக்குடல் புற்றுநோயும் பெருங்குடல் புற்றுநோயும் தான். அதை தாண்டிங்கன்னா வயிற்று புற்றுநோய், இது எல்லாமே இதோட லிங்க் ஆனது தான். உங்களோட கல்லீரல் செயல்பாடும் பாதிக்கப்படும், இதய நோய் ஏற்படக்கூடிய அபாயமும் இருக்குது. உங்களுக்கு மன அழுத்தம் எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கும். மலச்சிக்கலும் இந்த ப்ளோட்டிங், வாயு தொல்லையெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு தூங்குற பிரச்சனை இருக்கும், தூக்க கோளாறு கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த கேஸ் ட்ரபிளை உருவாக்கக்கூடிய பழக்கங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேகமாக சாப்பிட்றது. நீங்கள் வேகமாக சாப்பிடும்போது காற்று அதிகமாக குடலுக்குள்ளே வந்து சென்றும். அதே மாதிரி சாப்பிடும்போது பேசுகிறது, அது வந்து வாயுவை வந்து நீங்களே சாப்பிட்ற மாதிரி.
அதிகமாக கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, அப்புறம் கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து வாயு தொல்லைக்கு முக்கியமான காரணங்கள். அதுக்கப்புறம் ஸ்விங்கம் நிறைய பேர் மென்னுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஸ்விங்கம் மெல்லும்போது வாய் வழியாக அவங்களுக்கு காற்று உள்ளே போகும். அதே மாதிரி அதிகமாக எண்ணெய் பலகாரங்கள், அதாவது ரொம்பவும் டீப் ஃப்ரைடு செஞ்ச ஃபுட்ஸெல்லாம் வந்து சாப்பிட்றது. அதுக்கப்புறம் அதிகமாக சாப்பிட்றது, நிறையா சாப்பிட்ற பிரச்சனை இருந்தாலே வயிற்றுக்குள்ளே கேஸ் ட்ரபிள் ஆகும். அதுக்கப்புறம் சாப்பிட்டோடனே செரிக்கிறதுக்கு முன்னாடியே படுத்து தூங்குறது, அதனாலேயும் கேஸ் ட்ரபிள் உருவாகும். இதெல்லாம் வாயுவை உருவாக்கும் பழக்க வழக்கங்கள். சரி, இன்னொரு பிரச்சனையான மலச்சிக்கல். மலச்சிக்கலை உருவாக்கக்கூடிய பழக்கங்கள் என்ன? தண்ணி கம்மியாக குடிக்கிறது, ஃபைபர் கம்மியாக எடுத்துக்கிறது. இந்த ரெண்டுமே மலச்சிக்கலை உண்டாக்கும். நான் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீரும் நாரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களோட உணவில் ஃபைபரை கரெக்டாக எடுத்துக்கணும். தினசரி நீங்கள் குடிக்க வேண்டிய தண்ணியை குடிக்கணும். அப்போ தான் மலம் வெளியேறும். இல்லைன்னா மலச்சிக்கல் தான் ஏற்படும். அதுலேயும் ஃபைபர் குறைவான உணவுன்னு என்ன நினச்சிங்க? நீங்கள் சாப்பிட்ற மாவு ஐட்டங்கள் எல்லாமே ஃபைபர் இல்லாத உணவுகள் தான். அதே மாதிரி ரைஸ் போன்ற ரைஸ், இட்லி, தோசை போன்றவையும் ஃபைபர் இல்லாத உணவுகள் தான். அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் எப்போவுமே ஒரு சோம்பேறித்தனமான வாழ்க்கையை வாழ்கிறது மலச்சிக்கலுக்கு வழிவகுக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இதெல்லாம் மலச்சிக்கலுக்கு வழிவகுக்கும். நமக்கு மலம் வெளியேறதுக்கான உணர்ச்சி வந்ததுக்கப்புறமும் மலம் வெளியேற்றாமல் அப்படியே அடக்கி வச்சிருக்கிறது, இதுவும் மலச்சிக்கலை உருவாக்கும். தினசரி உணவு நேரத்தை மாற்றிக்கிட்டே இருக்கிறது, அதிகமாக காஃபி டீ குடிக்கிறது, இது எல்லாமே மலச்சிக்கலை உருவாக்கும். அதுலேயும் முக்கியமாக அந்த காஃபி டீ குடிக்கும்போது உடம்புல ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து நீரிழப்பு செய்கிறீங்க, அதனால மலச்சிக்கல் உண்டாகும். சரி, வாயுவை வந்து உண்டாக்கும் உணவுகள் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமாக எண்ணெய் உணவுகள், பொரியல் செஞ்ச உணவுகள், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, பாசிப்பயிறு, அந்த கடலையெல்லாம் அதிகமாக சாப்பிட்றது, பயிர் வகைகளே மேக்சிமம் வாயுவை வந்து அதிகமாக உண்டாக்கும். அதுக்கப்புறம் பால், பன்னீர், சீஸ் போன்ற பால் பொருட்கள் சாப்பிட்றவங்க அவங்களுக்கும் வாயு உண்டாகும். அதுலேயும் முக்கியமாக இந்த லாக்டிங் இன்டாலரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பாலை வந்து செரிக்கக்கூடிய தன்மை சில பேர்த்துக்கு ஜீன் வைஸாகவே இருக்காது, அவங்களுக்கு இந்த வாயு பிரச்சனை ஏற்படும். அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது. சரி, வாயுவை குறைக்கும் உணவுகள் என்னென்ன? ஏன்னா வாயுவை அதிகரிக்கும் உணவுகள்னு ஒன்று இருக்கும்போது குறைக்கும் உணவுகள் இருக்கும்ல. அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம பச்சை கீரைகள், வாழைப்பழம், பப்பாளி, சீரகம், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி, அப்புறம் சூடாக தண்ணி குடிக்கிறது, சிறுதானிய வகைகளான திணை, வரகு, குதிரவாளி, இது மாதிரியான ஐட்டங்கள் சாப்பிட்றது வாயுவை குறைக்கும் உணவுகள். சரி, வீட்டில் என்னென்ன வீட்டு சிகிச்சை எடுக்கலாம் இந்த வாயு தொல்லைக்கும் ப்ளோட்டிங், மலச்சிக்கல், வயிற்றில் இருக்க பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே சரி செய்யணும்னா இந்த ஹோம் ரெமடி என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அதாவது கொத்தமல்லி விதைனா மல்லி, வரமல்லின்னு சொல்லுவாங்க, சில பேர் கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கோரியாண்டர். அது வந்து ஒரு ஸ்பூன் அந்த தண்ணியில் போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை போடுங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை போடுங்க. இது எல்லாமே அந்த தண்ணியில் போட்டதுக்கப்புறம் நைட்டு ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊற வைங்க அந்த தண்ணியில். காலை எழுந்ததும் அந்த தண்ணியை அப்படியே வடிகட்டிட்டு நீங்கள் அப்படியே வந்து குடிக்கலாம். இல்லை அந்த தண்ணியை ஒரு மிதமான சூட்டில் அதை வந்து சுட வச்சு அந்த தண்ணியை அப்படியே குடிக்கலாம். சரி, இப்போ இதில் சேர்த்துருக்க பொருட்கள் பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி விதை. இந்த கொத்தமல்லி விதைகள் பார்த்திங்கன்னா செரிமானத்தை சீராக்கும், வாயு மற்றும் ப்ளோட்டிங்கை வந்து குறைக்கும், குடல் சுவர்களை வந்து சுத்தம் செய்யும், உடலில் இருக்கக்கூடிய அதாவது நச்சுத்தன்மையை வெளியேற்றும், உடம்புல கொலஸ்ட்ராலை பேலன்ஸ் செய்ய இந்த கொத்தமல்லி விதை உதவும். ஜீரகத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரகம் வயிற்றில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கும், மலச்சிக்கலை சரி செய்யும், குடல் இயக்கத்தை தூண்டிவிடும். இதில் இருக்கிற அயன், கால்சியம், மெக்னீசியம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அடுத்ததாக பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் குடல் இயக்கத்தை சீராக்கும், ப்ளோட்டிங் அதே மாதிரி செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும். உங்களுக்கு உடம்புல வந்து ஒரு கூலிங் எஃபெக்டை குறைக்கும். ஏன்னா இதில் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல அசிடிட்டியை குறைக்கக்கூடிய தன்மை இந்த பெருஞ்சீரகத்துக்கு இருக்குது. நிறைய பேருக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படும் போது இந்த பெருஞ்சீரகத்தை கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் போட்டு மென்று முழுங்குனீங்கன்னா உங்களுக்கு அசிடிட்டி குறையும். ஜீரகம் சாப்பிட்டாலும் அதே தான், பெருஞ்சீரகம் சாப்பிட்டாலும் அதே தான். இந்த பெருஞ்சீரகம் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் வந்து சரியாகும். அதனால் இதை நீங்கள் சாப்பிடும்போது ஒரு நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வயிற்றில் இருக்க வாயுவாக இருந்தாலும் சரி, மலச்சிக்கலாக இருந்தாலும் சரி, எல்லாமே வெளியேறும். அதுபோக உங்கள் வயிற்றில் இருக்க பிரச்சனைகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வந்து செய்யணும், ப்ளோட்டிங், வாயு தொல்லை, மலச்சிக்கல் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்யணும்னா சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியும் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் பின்னாடியும் தான் தண்ணி குடிக்கணும். அதுக்கு இடையில நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது. முக்கியமாக சாப்பிடும்போது கண்டிப்பாக தண்ணி குடிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் குடிக்கும்போது உங்களுடைய செரிமானம் சரிவர நடக்காது. அந்த நீங்கள் குடிக்கிற தண்ணி வயிற்றில் இருக்கிற அந்த டைஜஸ்டிவ் ஃப்ளூயிடை வந்து டைலூட் பண்ணி விட்டுரும். அதை வந்து நீர்த்து போக செய்யும். அதனால் உங்களுக்கு டைஜஷன் நல்லபடியாக நடக்காது. சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மெதுவாக சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும். ஏன்னா வாயில் இருக்கிற அந்த எச்சிலோட உணவு கலந்து வயிற்றுக்குள்ளே போகும்போது தான் உங்களுக்கு இன்னும் செரிமானம் நல்லபடியாக நடக்கும், எளிமையாக முடிஞ்சு போயிடும். நீங்கள் ஒரு ஒரு வாரம் வந்து நீங்கள் வாயில் நல்லா மென்று எச்சியோட கலந்து உங்கள் உணவை சாப்பிடுங்க, உங்களுக்கு செரிமானம் மிக எளிதாக நடைபெறும். அதே மாதிரி உணவில் இருக்க நச்சு பொருட்களை நீக்கும் தன்மை இந்த எச்சிலுக்கு இருக்குது. தினசரி நடைப்பயிற்சி, யோகா செய்யுங்க.
ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் பக்கமே போகாதீங்க. பேக்கரி பக்கமும் போகாதீங்க. அதே மாதிரி உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ்ஸு இருந்துச்சுனாலே உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படும். உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு தியானம் பண்ணுங்கள், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த மூன்று பொருட்கள் ஜீரகம், கொத்தமல்லி விதை, பெருஞ்சீரகம் கலந்த இந்த தண்ணீரை குடித்து உங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி வருதுங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா தமிழ் ஹெல்த் டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க.